இயக்குனர் வெற்றிமாறன் பொல்லாதவன், விசாரணை, ஆடுகளம், அசுரன், வடசென்னை போன்ற பல வெற்றி படங்களை இயக்கியதன் மூலம் ரசிகர்கள் மனதில் நிலையான இடம் பிடித்தவர். பெயருக்கு ஏற்றாற் போல இயக்கும் படம் அனைத்துமே வெற்றி. தொடர்ந்து அவர் இயக்கிய எல்லா திரைப்படமுமே வெற்றி பெற்றதன் காரணத்தினால் அவர் இயக்கும் திரைப்படத்திற்கு மக்களின் எதிர்பார்ப்பு எப்பொழுதுமே உண்டு. இவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு Soori Vijay Sethupathi நடிப்பில் விடுதலை திரைப்படத்தை இயக்கியிருந்தார். விடுதலை திரைப்படத்தின் மூலம் சூரியின் திரைப்பயணத்தில் இப்படம் திருப்பு முனையாக அமைந்தது. இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று பல்வேறு தரப்பினரால் பாராட்டப்பட்டது. illayaraja வின் இசையில் வெளியான பாடல்களும் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்தது. அதைத் தொடர்ந்து விடுதலை இரண்டாம் பாகத்தை இயக்கி வருகிறார் வெற்றிமாறன். இதில் Soori, Vijay Sethupathi, மஞ்சு வாரியர், அட்டகத்தி தினேஷ் ஆகியோர் நடிச்சிட்டு வராங்க. விடுதலை பாகம் ஒன்று பல்வேறு சர்வதேச திரைப்பட விழாக்களில் திரையிடப்பட்டு மக்களின் பாராட்டை வென்றது. விடுதலை இரண்டாம் பாகம் படப்பிடிப்பு ஏற்கனவே தொடங்கப்பட்டு பல்வேறு கட்டங்களாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில விடுதலை இரண்டாம் பாகத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்கள் வெளியாகி உள்ளது. Vijay Sethupathi, மஞ்சு வாரியர் இருக்கும் புகைப்படமும் இரத்த களரியுடன் Vijay Sethupathi இருக்கும் புகைப்படமும் வெளியாகி உள்ளது. இந்த போஸ்டர்ல இறுதிக்கட்ட படப்பிடிப்பில் என்று படக்குழு குறிப்பிட்டுள்ளது. படக்குழுவினர் வெளியிட்ட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்ல உயிர்ப்ப ஊரல்லர் மன்ற செயிர்ப்பர் செம்மண் சிதைக்கலாதார் என்ற திருக்குறள் இடம்பெற்றுள்ளது. அதற்கு விளக்கமானது, பகைவரின் செருக்கை கெடுக்கும் வாய்ப்பு வந்தபோதும் அவர் மீதுள்ள இகழ்ச்சியால் அதனை செய்யாத அரசர் பின்னர் உயிரோடு இருப்பதற்கு உரியவர் ஆகார் என்பதாகும். இந்த குறளுக்கும் விடுதலை படத்திற்கும் எம்மாதிரியான ஒப்பீடு இருக்கும் என பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.